வணக்கம். கோயில் வழிபாடு. நம்ம பெரும்பாலும் சிவன் கோயிலுக்கு போகிறோம், அனைத்து தெய்வத்தையும் வணங்கிட்டு வர்றோம். இந்த சிவன் கோயிலில் இருக்கிற முருகரை நீங்கள் வந்து ஆறு முறை சுற்றி வரணும். காரணம் என்னென்னா, அவர் ஆறுமுக கடவுள். அப்போ முருகரை நீங்கள் ஆறு முறை சுற்றி வரப்ப அசாத்தியமான வளர்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். பெரும்பாலும் நம்ம கோயிலுக்கு போனால் சுற்றி வருவோம். ஆனால் சிவன் கோயிலில் மட்டும் சுற்றி வந்துட்டால் குறைஞ்சது இருபத்தி நான்கு நிமிடங்கள் கட்டாயமாக நீங்கள் அந்த இடத்துல உட்காந்துருக்கணும். காரணம் என்னென்னா, சிவன் கோவில் பூதகணங்கள் ஆட்சி செய்யும் இடம். அப்போ சிவன் கோயிலை நீங்கள் சுற்றி வரப்ப பூதகணங்களும் உங்களுக்கு பின்னாடி சுற்றி வரும். அப்போ நீங்கள் கோயிலில் உட்காராமல் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த பூதகணங்களும் உங்களோட வீட்டுக்கு வந்துடும். அப்போ சில சிரமங்கள் கஷ்டங்கள் ஏன் வருது அப்படின்னாக்கா, சிவன் கோயிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணினா கட்டாயமாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டை நோக்கி வரணும். அடுத்தது பெருமாள் கோயில். இந்த பெருமாள் கோயிலில் போனீங்க அப்படின்னாக்கா பெருமாளை வழிபட்டு விட்டு, ஏன்னா பெருமாள் கோயிலில் விஷ்ணு கணங்களோட ஆதிக்கம் அங்கே ரொம்ப அதிகம். நீங்கள் பெருமாள் கோயிலை சுற்றி வரக்குள்ள விஷ்ணு கணங்கள் உங்களுக்கு பின்னாடியே சுற்றிட்டு வரும். ஏன்னா அங்கே மகாலட்சுமி தாயார் இருக்கிற இடம். அப்போ பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் சுற்றக்குள்ள விஷ்ணு கணங்களும் உங்களுக்கு பின்னாடி சுற்றி வருவார்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பெருமாள் கோயிலில் போய் வணங்கிட்டு கட்டாயமாக யாரும் உட்காராதீங்க. பெருமாள் கோயிலில் வணங்கிட்டு நீங்கள் வீட்டை நோக்கி போனீங்க அப்படின்னா விஷ்ணு கணங்களும் உங்களை பின்தொடர்ந்து உங்கள் வீட்டிற்கு வருவார்கள். அப்போ உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் அப்படிங்கிற மகாலட்சுமி கட்டாயமாக குடிகொண்டு வாழ்க்கையில் பல வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும். அப்போ சிவன் கோயிலில் போனால் கட்டாயமாக நீங்கள் உக்காந்துட்டு வரணும். பெருமாள் கோயிலில் வழிபாடு பண்ணுறப்ப எக்காரணத்தை கொண்டு உட்காராமல் சாமி தரிசிட்டோம்னா கட்டாயமாக நம்ம வீட்டை நோக்கி தான் வரணும். நன்றி, வணக்கம்.